அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது வந்து பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளின்படி தற்போது பார்த்தீங்கன்னா நாம பார்க்க போகிறோம். பாபா வங்கா அவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய பல கணிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா பழித்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கணிப்புகளுக்கு அப்படின்றது நல்ல வரவேற்பு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எதிர்பார்ப்புகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நாம் நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுலையும் சரி, அவங்களுடைய உலக நிகழ்வுகளாகட்டும் அது வந்து முன்கூட்டியே வந்து எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகள் வந்து ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்க வந்து முன்கூட்டியே கணித்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து பலவும் வந்து உண்மையாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த வகையில் பாபா வங்கா அவர்கள் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மீன ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டம், அதாவது அக்டோபர் முப்பத்தி ஒன்று அப்படின்றதுக்குள்ள பல்வேறு நிலைகளில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்களில் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில பல விஷயங்களில் வந்து நீங்கள் இப்போ வந்து ஒரு புது முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை வந்து புதுசாக ஏதாவது தொழில் பண்ணணும்னு ஆரம்பிக்கிறீங்க, இல்லை முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடைஞ்சல்கள் சிக்கல்கள் வரலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதிலும் முதலீடு சார்ந்த விஷயங்களில் அது கவனமாக இருக்கணும். யாருக்கும் இந்த நேரத்தில் வந்து பரிந்து பேசுகிறதோ வாக்குறுதி கொடுக்கிறதோ இல்லாட்டினா தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை வந்து மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு மட்டும்தான் தங்களுக்கு வந்து கிரக அமைப்புகள் வந்து சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. ஓரளவுக்கு வந்து பணவரவு இருக்குங்க, பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. அதனால கொடுத்த வாக்கை வாக்குறுதிகளை கொடுப்பதற்கு முன்பாக கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியம். வீண் பழி நீங்க பெறுவீங்க. சில்லறை சண்டைகள் அவ்வப்போது வந்து சரியாகிடுங்க. குடும்பத்தில் அமைதி குறையலாம் அப்படிங்கிறதுனால நிதானமாக பேசி பழகிறது நல்லது. பொருட்களை பாதுகாப்பாக வைக்க வேண்டியது அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்க பெறலாம். அதே நேரம் பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வரும். தங்களுடைய வியாபாரத்தை விரிவு செய்து கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. அதே நேரம்
பெண்களுக்கு சுய நம்பிக்கை அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு தங்களது செயல்களுக்கு பாராட்டும் கிடைக்கப் பெறலாம். கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பாங்க. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே நேரம் தங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சின் இனிமையால காரியம் அனுகூலமாக முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. எதுலையுமே இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் தொழில் வியாபாரம் திருப்தியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க பெறுவீங்க. வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் உங்களுடைய பலத்தால காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். எதிர்பாராத சந்திப்புகளும் உருவாகும். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பையும் பெறுவீங்க. சுணங்கி கிடந்த காரியங்கள் வேகம் பெறுங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கட்டளையிடும் பதவிகள் கிடைக்க பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு உடன் பணி புரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடியே இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு நீங்க அவசரப்படாம நிதானமாக எதையும் செய்தா வெற்றி நிச்சயம். பணவரத்து அதிகரிக்கலாம். புதிய நபர்களின் நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை உண்டாக பெறுங்க. எதிர்பாராத சந்திப்புகளும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தருங்க. எல்லா நன்மைகளும் உண்டாகும். செல்வ நிலையும் உயரும். பல வகைகள்லையும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறவும் ஆரம்பிச்சிடும். அதே நேரம் எந்த சில நாட்களாக நடந்து முடியாம இருந்த ஒரு சில வேலைகள் வந்து வேகமா நடந்து முடிய ஆரம்பிச்சிடுங்க. அதே சமயம் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இவை அனைத்துமே அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் உடல்நிலையில சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன் விவகாரங்கள்ல வந்து கால தாமதமாகுங்க. வரவேண்டிய பணம் தாமதமும் படலாம். ஆனா வருமானம் அப்படிங்கிறது வழக்கம் போல இருக்கும். ஆர்டர்கள் பெறறதுல தாமதம் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. அதற்கேற்றவாறு திட்டமிட்டு கொள்ளுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு கவனமாக பணிகளை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். கலைத்துறையினருக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். நண்பர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல தாமதம் உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. வீண் மனக்கவலை உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிக்கிறது நல்லது. அதே போல தங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்துல முடித்து பாராட்டுக்களையும் வந்து பெறுவீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க ஏதாவது குறை சொல்லியபடியே இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் பொருட்கள் களவு போட களவு கொடுக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால பொருட்கள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. வண்டி செலவு, வாகன செலவு போன்றவை செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கலாம். அதே மாதிரி பணியிடச் சூழலும் தங்களுக்கு அவ்வளவா சாதகமாக இல்லை. வேலை பளு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு, உயர் அதிகாரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடு போன்றவைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் அதிகமாகவே கிடைக்கும். போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க.
அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வ பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம். அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை வந்து சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து திடீர் செலவுகளால கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்ட பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க.